எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறது உங்கள் Prakrishi homemaker channel. அந்த காலத்துலேயே சூப்பரான ஒன் பாட் மீலாக இருந்திருக்குங்க. என்னது ஒன் பாட் மீல் அந்த காலத்துலேயே அப்படின்னு நான் கேட்குறீங்க? ஆமாங்க, அதுக்கு பேர் தான் கூட்டாஞ்சோறு. ஓகேங்க, எப்பவும் போல் ஒரு கப் அரிசிக்கு அரை கப் துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் தாளிங்க. தேங்காய் எண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, ரெண்டு பல்ல பூண்டு நல்லா தட்டி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பீன்ஸ், கேரட்டு, அப்புறம் முள்ளங்கி, அப்புறம் குடமிளகா இதெல்லாம் கடிச்செல்லாம் போட்டு இதில் வந்து கத்திரிக்காய் மிஸ்ஸிங்க, கத்திரிக்காய் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்சிருப்பீங்க அந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சம் உப்பு, இதில் புளி தண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் போட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவலுங்க அதையும் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி விசில் வச்சு பாருங்களேன். ஒரு 4-5 விசில் வைங்களேன், சூப்பரான கூட்டாஞ்சோறுங்க. அதுக்கு தான் இந்த காலத்தில் ஒன் பாட் மீல்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே நெய்யில் முந்திரியை தாளிச்சு கொட்டி கொத்தமல்லியை போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். சூப்பரான ஹை ப்ரோட்டீன் ஃபுட் ரெடிங்க. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.